உதய சூரியன் சின்னம் முதன் முதலில் எந்த கட்சிக்கு சின்னமாக இருந்தது? ஒரு ஜோடி காளை மாடுகளின் சின்னம் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. அது எந்த வருடம்? இந்தியாவில் நடந்த முதல் நாடாளுமன்ற தேர்தலில் பாபா சாஹேப் அம்பேத்கர் போட்டியிட்ட சின்னம் என்ன? பாபா சாஹேப் அம்பேத்கர் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இடையே பிரச்சாரங்கள் எந்த அளவுக்கு நடந்தது? என்ன நடந்தது முதல் தேர்தலில்? வாங்க பார்ப்போம். குடியரசு இந்தியாவில் முதன் முதலில் நடந்த தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் அந்த தேர்தல் நடந்தது.
இந்தியாவின் முதல் தேர்தல் ஆணையர் சுகுமார் சென். பதினேழு புள்ளி ஆறு கோடி வாக்காளர்கள், அதில் எண்பத்தைந்து சதவீதம் எழுத்தறிவு இல்லாதவர்கள். பதினாலு தேசிய கட்சிகள், அறுபத்தி மூன்று மாநில கட்சிகள் போட்டியிட்டன. ஜனசங் கட்சி தொண்டர்கள் நேருவை மாட்டுக்கறி சாப்பிடுபவர், அவரை நம்பக்கூடாது என கோஷமிட்டனர். கம்யூனிஸ்ட் சின்னமான கத்தி அரிவாள் சின்னத்தை நேரு பிரச்சாரத்தில் நேருவுக்கு காண்பிக்கப்பட்டது. அதை பார்த்த நேரு, நீங்கள் எனக்கு காட்டுகிற சின்னம் எதுவோ அந்த நாட்டுக்கு செல்லுங்கள் என்றார். காங்கிரசுக்கு ஒரு ஜோடி காளை மாடு, சோசியலிஸ்ட் கட்சி ஆலமர சின்னம், கிசான் மஸ்தூர் பிரஜா கட்சி குடிசை சின்னம், ஜனசங் கட்சி தீபம் சின்னம், இந்து மகா சபா குதிரை சின்னம், ராம்ராஜ்ய பரிஷத் உதயசூரியன் சின்னம் பெறப்பட்டது. தேர்தல் வரைவு அறிக்கை என்ற தலைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று அக்டோபர் மூணாம் தேதி அன்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா இதழில் வெளியான கட்டுரை இது.
இந்து மகாசபை, ஆர் எஸ் எஸ் போன்ற பிற்போக்கான கட்சிகளிடையே எந்த உறவும் கிடையாது. ஒரு கழகமாக இருந்தால் மட்டுமே ஒரு கட்சி ஆகிவிட முடியாது, ஒரு அமைப்பாக முடியாது. சில கொள்கைகளின் அடிப்படையில் இணைந்துள்ள மக்கள் குழுவையே கட்சி என கூற முடியும். கொள்கை இல்லையெனில் உறுப்பினர்களை ஒருங்கிணைப்பதற்கு ஒன்றும் இல்லை. கொள்கையில் இல்லாத கட்சி பயணிகள் தங்கும் சத்திரம் என்றுதான் கூற வேண்டும். சட்டத்தின் முன் எல்லோரும் சமம் என்று கருதுவதோடு மட்டுமில்லாமல் சமத்துவத்தை அடைய அனைவரும் உரிமையானவர்கள் என கருதுகிறது. சமத்துவம் இல்லாத நிலைகளில் சமத்துவத்தை வளர்க்கவும், சமத்துவம் மறுக்கப்படும் இடங்களில் அதை நிலைநிறுத்தவும் ஆல் இந்தியா ஃபெடரேஷன் கட்சி பாடுபடும். ஒவ்வொரு இந்தியனுக்கும் அவனே எல்லை என்று All India Schedule Caste Federation கருதுகிறது. தனது சொந்த வழியில் தனது சொந்த வளர்ச்சிக்கு முயற்சிக்கு ஒவ்வொரு இந்திய குடிமகனும் உரிமை உண்டு என்பதை அதை அரசு ஒரு கருவி என்று கருதுகிறது. முன்பு எந்த வாய்ப்புகளும் பெறாதவர்களுக்கு வாய்ப்பு பெற்றவர்களை விட இதில் முன்னுரிமை அளிக்கப்படும் என்று விதிக்குட்பட்டு ஒவ்வொரு இந்தியனுக்கும் சமமான வாய்ப்புகள் பெறும் உரிமையை நிலைநிறுத்தப்படும். அச்சமற்று வறுமையுற்று ஒவ்வொரு இந்தியனையும் சுதந்திரமாக வாழ வைக்க வேண்டும் என்று அரசின் கடமையை ஆல் இந்தியா ஃபெடரேஷன் எப்பொழுதும் உணர்ந்திருக்கச் செய்யும். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை பாதுகாக்க ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் வலியுறுத்தும். ஒரு வர்க்கம் மற்றொரு வர்க்கத்தை சுரண்டுவதை தடுக்கவும் அடிமைத்தனத்தில் இருந்து அவனை விடுவிக்கவும் ஆல் இந்தியா ஃபெடரேஷன் பாடுபடும். தனிநபர் நலன் மற்றும் பொது நலன் இரண்டையும் கருதி நாடாளுமன்ற முறையை அரசையே ஷெட்யூல்டு வகுப்பினர் சம்மேளனம் ஆதரிக்கும்.
கம்யூனிசம், சோசியலிசம், காந்தியம் அல்லது வேறு எந்த இசத்துக்கும் இந்த குறிப்பிட்ட சித்தாந்தத்திற்கு கட்சியின் கோட்பாடு கட்டுப்பட்டதல்ல. மக்கள் முன்னேற்றத்திற்காக எந்த பொருளாதார சமூக திட்டங்களையும் கட்சி ஏற்றுக்கொள்ளும். அது எங்கும் தோன்றியதாக இருந்தாலும் அதன் கொள்கைகளுக்கு இசைத்ததாக இருக்க வேண்டும். வாழ்க்கையை பற்றி அதன் கண்ணோட்டம் பகுத்தறிவுடையதாகவும் நவீனமாகவும் செயல்முறை சார்ந்ததாகவும் இருக்க வேண்டும். கல்வித்துறை மற்றும் அரசு பணிகளில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், ஷெட்யூல் காஸ்ட் வகுப்பினர் மற்றும் பழங்குடியினர் ஆகிய வாய்ப்புகள் கிடைக்க ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் போராடும். இன்னும் பல கருத்துக்கள் கொண்ட தேர்தல் அறிக்கையாக வெளிவந்தது இந்த கட்டுரை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று அக்டோபர் இருபத்தேழு ரம்தாஸ்பூர், ஜலந்தர், பஞ்சாபில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் டாக்டர் அம்பேத்கர் பேசினார். அதில் முக்கியமாக, மற்ற கட்சிகள் காளை மாடுகள், குதிரைகள், கழுதைகள் போன்ற சின்னங்களை கோரி பெற்றன. உங்கள் வசதிக்காக நமது சின்னமாக நான் யானையை பெற்றுள்ளேன். இதன் மூலம் நமது கட்சி வேட்பாளர்களை சுலபமாக வேறுபடுத்தி பார்க்க முடியும். இறுதியாக நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நான் உங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துள்ளேன். நீங்கள் தான் அதை ஒழுங்காக பராமரிக்க வேண்டும். நான் ஒரு மரம் நட்டுள்ளேன். அதற்கு நீங்கள் நீரூற்றி வளர்த்தால் அதன் நிழல் பழங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லையேல் நீங்கள் வெயிலில் காய வேண்டியதுதான். நமது வகுப்பு அழிந்துவிடும். அனைவரும் ஒரு கொடையின் கீழ் வர வேண்டும். அதனை மேலும் வலுவுள்ளதாக்க வேண்டும். நாம் ஒன்றுபட்டால்தான் நம்மால் எதையாவது சாதிக்க முடியும். ஒன்றுபட்டால் உயர்ந்து நிற்கலாம். பிளவுபட்டால் கீழேதான் விழுவோம்.